இப்ப சட்டம் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கா? இது மாதிரி யூஸ் பண்றவங்களுக்கு சட்டங்கள் நம்ம ஒரு ஸ்ட்ராங்கா போட்டிருக்காங்களா சொல்லப்படும் பொழுது இந்த சட்டம் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கா, இல்ல அதுல லூப் ஹோல் இருக்கா, இல்ல இவங்களுக்கு கொடுக்குற தண்டனை எல்லாம் போதாதா, இல்ல கோர்ட்ல அரெஸ்ட் பண்ணி கொண்டு வர்றாங்க அந்த கன்விக்ஷன்லாம் அது அதிக அளவோ இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இதுல வந்து நம்ம எந்த இடத்த வந்து நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ண வேண்டியது?
கன்விக்ஷன் ரேட்ஸை பத்தி பேசுற அளவுக்கு எனக்கு சட்ட விதிமுறைகள் தெரியாது. நான் நான் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி நான் பயமுறுத்த விரும்பல.
ம்.
ஆனா நான் பார்த்த அளவுக்கு முதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை பிரச்சனை ரிப்போர்ட்டிங்ல தான் ப்ராப்ளமே இருக்கு.
ம்.
ஏன்னா இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, பயன்படுத்தக்கூடிய ஒரு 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 இளைஞரை நீங்க வந்து போலீஸை ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா, நம்ம சட்டம் வந்து ரீஹாபிலிட்டேஷன் எதுக்கு சொல்லுதுன்னா, சட்டத்தால் தடை செய்யப்பட்ட பொருளாக இல்லாம இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ் உண்டு.
கரெக்ட்.
அதுல ஒரு ஒரு குடியோ இல்லை மற்ற விஷயங்களோ.
ஆமா.
ஆனா சட்டத்தால் தடை செய்யப்பட்ட எந்த பொருளுக்கும் முதல்ல தண்டனை, அதுக்கப்புறம் தான் மறுவாழ்வுன்னு சொல்றாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அப்போ முதல்ல தண்டனைங்கிற ஒரு பிரச்சனை வரும்போதே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துருது. என்ன பயம் வருது? ரெண்டு வருது. ஒண்ணு, உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இயல்பாகவே ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு வருத்தம் இருக்கும். ஐயோ நமக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வீணா போகணுமே, காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு பயமா இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா. காட்டி குடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. ஆமா.
ரெண்டாவது, நீங்க அப்படி காட்டி கொடுத்து இந்த நெட்வொர்க்ல போய் நம்மளை யார் கண்காணிப்பாங்களோ, நம்ம உயிருக்கு பாதுகாப்பு இருக்குமோ.
உங்களுக்கு ஒரு த்ரெட்டு, ஒரு பயம் வந்துரும்.